அனைவருக்கும் வணக்கம். விநாயகரை பற்றி தெரிந்த நம்மில் எத்தனை பேருக்கு விநாயகியை பற்றி தெரியும்? விநாயகியை பற்றிய சிறிய பதிவு இது. விநாயகி சிலைகள் இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் காணப்படுகின்றன. அது மட்டுமின்றி கையில் வளையல்களுடனும் கழுத்துக்கு மேல் யானை முகத்துடனும் இருக்கும் இந்த விநாயகி சிற்பங்கள் தமிழ்நாட்டிலும் பல்வேறு மாவட்டங்களில் காணப்படுகின்றது. கன்னியாகுமரி மாவட்டம் வடிவீஸ்வரத்தில் உள்ள அழகம்மன் திருக்கோவிலில் வீணை வாசித்தபடி விநாயகி சிற்பம் புடைப்புச் சிற்பமாக காணப்படுகிறது. சுசீந்திரத்தில் உள்ள தாணுமாலயன் கோவிலிலும் ஒரு தூணில் விநாயகின் சிற்பம் காணப்படுகிறது. இதேபோல் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் விநாயகத்தாரணி என்ற பெயரில் பெண் விநாயகி உருவம் காணப்படுகிறது. ஆனால் இந்த விநாயகின் கால்கள் புலிக்கால்கள் போல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த விநாயகி சிலை விக்ரபாத விநாயகி, அதாவது புலிக்கால் விநாயகி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்ட திருச்சுழியிலும், சிதம்பரம் நடராஜர் கோவிலிலும், ஈரோடு பவானியிலும், திருநெல்வேலி வாசுதேவநல்லூரிலும் விநாயகி சிற்பங்கள் காணப்படுகிறது. ஆண் கடவுள்களுக்கு இணையாக பெண் கடவுள் வடிவங்களை உருவாக்கி அவற்றை சப்த கன்னியர் என்று வழிபடும் பழக்கம் நம்மில் உள்ளது. பிராமினி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, இந்திராணி என்று இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்றது. பெண் வடிவங்கள் என்றாலும் இவை தனி தெய்வங்களாகவே கருதப்படுகின்றன. இதுபோலவே விநாயகருக்கும் இப்படி ஒரு பெண் உருவம் தரப்பட்டிருக்கிறது. இறைமை எந்த பாலினத்திற்கும் உட்பட்டது அல்ல, எல்லா பாலினத்திற்கும் பொதுவானது என்பதை விளக்கவே ஆண் கடவுள்களுக்கு இணையான பெண் கடவுள் வடிவங்களும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஒடிஷா ஆகிய மாநிலங்களும் இந்த விநாயகி சிற்பங்கள் பிரபலமாக காணப்படுகின்றது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.